திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் ஆலவாய் திருத்தலத்தில் இருந்து சைவ சமய ஸ்தாபிதம் செய்து இங்கு மதுரை நகரில் தங்கியிருக்கின்ற காலத்தில் சீர்காழி என்னும் பதியில் இருந்து சில சிவனடியார்கள் வருகை தருகின்றனர். அவர்களை கண்ட ஞானசம்பந்தருக்கு அம்மையப்பருடைய சிந்தனை மேலோங்கியது. திருநிலை நாயகியையும் திருமறை நாதரையும் மனதில் நினைத்து சீர்காழி பதியில் இருக்கின்ற பெருமானை மதுரையில இருந்தே பாடுகின்றார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று தொடங்குகின்ற இந்த பதிகம் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே என்று அம்மையப்பரோடு சிவபெருமான் இருக்கின்ற காட்சியை அழகுற பண்ணில் வடிக்கின்றார். அப்படி வடிக்கின்ற தேவார பதிகத்தில் அம்மையப்பராக இருந்து விளங்குகின்ற காட்சியை வரிசைப்படுத்துவதால் இந்த பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்பவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்பது திண்ணம். மேலும் திருமண நாளிலே வாழ்த்து கூறுவதற்காக அமைந்த ஒரு நல் பணுவலாகவும் இப்பதிகம் அமைந்திருப்பது சிறப்பு. திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலோ, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலோ, எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அகுதுரோ கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. போதையார் பொற்கிண்ண தடிசில் பொல்லாதன தாதையார் முனிவுற தானனை ஆண்டவள் காதையார் குழையினள் கழுமல வளநகர் பேதையாள் அவளொடும் பெருந்தகை இருந்ததே.
அயர்வுளோம் என்று நீ அசைவொழி நெஞ்சமே நியர்வளை முன்கையாள் நேரிழை அவளோடும் கயல் வயல் குதிகொளும் கழுமல வளநகர் பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறைபல கற்றனல் வேதியர் கழுமல வளநகர் சிற்றிடை பேரல்கொள் திருந்திழை அவளொடும் பெற்றனை யாழுடை பெருந்தகை இருந்ததே. அரக்கனார் அறுவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினால் நீடியாழ் பாடவே கருக்குவாள் அருள் செய்தான் கழுமல வளநகர் பெருக்கி நீர் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்கள் தம் ஆருரு சொற்களைந்து அடியினை அடைந்துய்மின் காருரு பொழில் வள கழுமல வளநகர் பேரற தாளோடும் பெருந்தகை இருந்ததே. கருந்தடம் தேன் மல்கு கழுமல வளநகர் பெருந்தடம் கொங்கையோடு இருந்த எம்பிரான் தன்னை அருந்தமிழ் ஞானசம்பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே. அருந்தமிழ் ஞானசம்பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே. திருச்சிற்றம்பலம்.